தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க இன்றைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு எழுபது ஏக்கருங்க இது புஞ்சை இது புஞ்சை இடம் செங்கல்பட்டு செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமுண்டூர் நேஷ்னல் ஹைவேலேருந்து சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும் இது வந்து ஒரு எழுபது எழுபது ஏக்கருங்க இது புஞ்சை இடம் இது எழுபது ஏக்கரு இது நேஷ்னல் ஹைவே பக்கத்துறை மாமண்டூர் மாமண்டூர் டூ மானாமதி மெயின் ரோடு பைபாஸுங்க இது ஃபோர்வே பைபாஸ் வேலை நந்துன்னு இருக்குது இது ஒரு அருமையான சைட்டு இடம் இது ஒரு ஸ்டேட் ஹைவே சைட்டுங்க அது நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றம்பது அடி வரும் இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நூற்றம்பது அடி வரும் இது ஒரு அருமையான சைட்டு இது வந்து ஸ்டேட் ஹைவேங்க இது ஃபோர்வே பைபாஸ் வேலை நந்துன்னு இருக்குது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு நூற்றம்பது அடிங்க இது இந்த நூற்றம்பது அடியில் தான் உங்களுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குது இது வந்து ஒரு இரநூறு அடி வரைக்கும் அந்த சைட்டு நூற்றம்பது அடி போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடம் வந்து ஸ்கொயராக வருங்க இது மொத்தம் வந்து எழுபது ஏக்கருங்க இது ஒரு புஞ்ச இடம் இது இது ஒரு புஞ்சை இடங்க இது ஒரு காலேஜ் என்ன கட்டுறதுக்கு அருமையான இடம் இது ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு அருமையான இடங்க இது மொத்தம் எழுபது ஏக்கரு இது ஃப்ரெண்டேஜ் பார்த்திங்கன்னா நூற்றம்பது அடிங்க ஒரு இரநூறு அடி இரநூறு அடி உள்ளே போயிட்டு அப்படியே ஸ்கொயராக வரும் இடம் இது இதாங்க இடம் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்க இது ஒரு புஞ்ச இடங்க இது இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரு தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது நம்ம உத்திரமேறு அடுத்து மானாமதி பார்த்திங்கன்னா இது நேர் போய் வந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க இது ஒரு புஞ்ச இடம் இது மொத்தம் எழுபது ஏக்கருங்க இது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்டின் விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க இது இது ஒரு புஞ்சை இடங்க இது எழுபது ஏக்கர் இது இது ஒரு அருமையான சைட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டு போய் காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓனர் பேசிக்கலாங்க இந்த ஸ்டேட் ஹைவே டா தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றம்பது அடி தான் வருது நமக்கு இரநூறு அடி உள்ளே போய்ட்டு இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக வருங்க பவுண்ட்ரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பவுண்ட்ரி வந்து அப்படியே இடம் ஸ்கொயராக வரும் இது ஒரு புஞ்சை இது காஞ்சிபுரம் மாவட்டம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது இது வந்து ஒரு ஸ்டேட் தாங்க இருக்குது ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு ஒரு இல்லை ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இது ஒரு அருமையான இடம் எழுபது ஏக்கருங்க ஒரு சென்டின் விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா எனக்கு கால் பண்ணுங்கள் எனக்கு கூட்டம் போய் காமிக்கிறேன் இது ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிட்டாதீங்க ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இது தரமான இடம் இல்லை ஒரு டெம்பிள் கூட கட்டலாம் இது ஒரு அருமையான இடங்க மிஸ் பண்ணிட்டாதீங்க நாற்பத்தஞ்சாயிரூபாங்க இது உடைய விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க ஒரு சென்டின் விலை இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமே தாலுக்காலில் சைட் அமைஞ்சிருக்குது நம்ம சைட்லேருந்து இருந்து பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் வருங்க இது ஒரு அருமையான சைட்டு வந்தாவாசி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பதினேழு கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இது ஒரு அருமையான சைட்டு இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக வருங்க இந்த நூற்றம்பது அடி ரோடு ஸ்ட்ரெய்ட்டாக போய்ட்டு இடம் வந்து ஸ்கொயராக வரும் இது ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓனர் என்ன பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு நன்றி வணக்கம் தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள் இது உத்தரம்பேர் மானாமதி வந்தாசி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க உள்ள சைட் வருது இந்த டிடிசிபி அப்ரூவில் பார்த்தீங்கன்னா வீடுலாம் கட்டிட்டு இருக்காங்க இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பதடி அடி ரோடு தாங்க இந்த முப்பதடி அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு நம்ம பவுண்டரியில் ஜாயிண்ட் ஆகுதுங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம இதுலேருந்தே பவுண்டரி ஸ்டார்ட் ஆகுதுங்க பவுண்டரி ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள் இடம் இது இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கொயராக வருதுங்க மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டு இது புஞ்சை இது ரெட் சாயுங்க இது இது ஊரை ஒட்டி தான் இந்த லேண்டு இருக்குதுங்க மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க இது ஒரு அருமையான சைட்டு இது டிடிசி டிடிசிபி லேவுட்டுங்க இது இந்த லேவுட்டில் தான் வழி வந்து ஜாயின்ட் ஆகுதுங்க இது உத்தரமேட்டு மானாமதி அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் உட்புறமாக அந்த சைட் இருக்குதுங்க இந்த சைட்டு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த புளியாமரமாக லைனாக தேர்த்து பாருங்கள் அந்த வீடுலாம் தேர்த்து பாருங்கள் அதாங்க மெயின் ரோடு அந்த மெயின் ரோடு வழியாக வந்து அந்த கூட்டு ரோட்டில் அப்படியே சுற்றினு உள்ளே வருதுங்க ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருங்க சைட்டு இது மெயின் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ரேட்டு போகுது சென்ட்டு இது டிடிசிபி லேஃப்ட்ன்றதுனால வழி வர்றதுனால உங்களுக்கு செண்டு வந்து எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க செண்டு ரேட்டு வந்து எழுபத்தஞ்சாயிரங்க இது இங்கே பாருங்கள் இந்த வழிதான் வந்து ஜாயிண்ட் ஆகுது சைட்டில் மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க இது கொஞ்சம் இடம் ரெட் சாயில் சிங்கிள் ஓனருங்க இது இந்த விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரூபாங்க ஒரு சென்ட்டு இது ஒரு அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதிங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம் இது ஒரு அருமையான இடங்க இது மிஸ் பண்ணிடாதிங்க இது உத்தரமேரி பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் ஒருத்தர் சைட்டு இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேட்டி தாலுக்காங்க இது ஒரு அருமையான சைட்டு இங்கே சென்னைக்கெலாம் பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபது எழுபது கிலோமீட்டர் வருங்க சென்னை கோயம்பேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும் ஒரு அருமையான சைட்டு காஞ்சிபுரம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் நியூ ஏர் நியூ ஏர்போர்ட்டு இது அருமையான சைட்டு ஐம்பத்தி மூணு சென்ட்டுங்க இது புஞ்சி இடம் சென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரூபாங்க இது மிஸ் பண்ணிடாதுங்க இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க இந்த மெயின் ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் உங்களுக்கு ஓட்டி தான் சைட்டு இருக்குதுங்க பாருங்கள் வீடுங்களாக இருக்குது பாருங்கள் இது அருமையான சைட்டு மிஸ் பண்ணிடாதுங்க ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம் இது இது சிங்கிள் ஓனருங்க இது விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூபா ஒரு சென்ட்டு மொத்தம் ஐம்பத்தி மூணு சென்ட்டு சிங்கிள் ஓனருங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க பல்லாண்டு தமிழ் நன்றி வணக்கம்